தூத்துக்குடி குறிஞ்சி நகர்,நேதாஜி நகரில் 5வது நாளாக இடுப்பளவுக்கு தண்ணீர் சூழ்ந்துள்ள நிலையில் அங்குள்ள மக்கள் படகுகள் மூலம் மீட்கப்பட்டு வருகின்றனர். இது தொடர்பாக அங்கிருந்து செய்தியாளர் சண்முகப்பிரியன் அளிக்கும் விரிவான விவரங்களை காணலாம்.
இந்த பெருவெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் இன்னமும் தண்ணீர் என்பது வடியாமல் இருக்கு. அப்படியான ஒரு இடம் தான் இந்த மாநகராட்சிக்கு உட்பட்ட இந்த குறிஞ்சி நகர்,நேதாஜி நகர் ஆகிய பகுதிகள். கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் இன்னமும் தண்ணீர் என்பது முழுமையாக வடியவில்லை. கிட்டத்தட்ட இடுப்பு உயரம் தண்ணீர் என்பது குடியிருப்பு முழுவதுமே இருக்கக்கூடிய சூழல் இருக்கு. பல்வேறு பகுதிகளில் இன்னமும் மக்கள் உள்ளே சிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலை இருக்கு. படகு மூலம் தான் உள்ளே போயிட்டு மீட்டு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அப்படியாக தான் இப்போ இந்த குறிஞ்சி நகர் 9வது தெருவில் இந்த உடல்நலம் சரியில்லாமல் இருக்கக்கூடிய முதியவர் ஒருத்தரை படகு மூலம் வெளியே மீட்டு கொண்டு போகக்கூடிய அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த பகுதி மக்கள் உடனடியாக அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, அவங்க இந்த 4 நாட்களில் நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டதாக நம்ம கிட்ட தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ மீட்கப்பட்ட அந்த மக்கள்கிட்ட நம்ம பேசலாம்.
10 மணி வரைக்கும் தண்ணி கம்மியாக இருந்துச்சு. நைட்டு போக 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 தண்ணி பயங்கரமாக ஏறிச்சு. வீட்டுக்குள்ளெலாம் வரும்னு எதிர்பார்க்கல. ஆனால் வீட்டுக்குள்ளே ஏறினோன்னே தான் எல்லாருமே மேல் வீட்டுக்கு வர்ற மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ உள்ள இந்த மாதிரி உடம்பு சரியில்லாதவங்க பெரியவங்க யாராவது இன்னும் இருக்காங்களா? ஏதாவது உதவிகள் தேவைப்படுதா?
இல்லை, எல்லோரும் கிளம்பிட்டாங்க. நான் எங்களுக்கு டேங்க்கில் தண்ணி இருந்தனால எங்களால் ஏதோ சர்வை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு 2-3 நாள் இருந்தோம், அவ்வளோதான். இப்போ இந்த எங்கள் லைனில் இருக்க எல்லாருமே காலி பண்ணிட்டாங்க. இன்னும் மற்ற தெருக்களில் சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க, தண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க, பால் பவுட்ரு கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க.
மற்ற
மோஸ்ட்லி வந்து ஹெல்ப் பண்ணிடுறாங்க போட்டில் வந்து. அதனால் பிரச்சனை இல்லை. தண்ணி மட்டும் கம்மியாகி கரண்ட் வந்துட்டுனா ஓரளவு இங்கே சர்வை பண்ணிடலாம்.
இப்போ நம்ம தற்போது மீட்கப்பட்ட அந்த நபரிடம் நம்ம பேசியிருந்தோம். அதாவது உள்ளே இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய மக்களுக்கு தண்ணீர் வடியாமல் இருக்கிறதும், அதே நேரத்தில் மின் இணைப்பினும் வழங்கப்படாமல் இருக்கிறதும், குடிநீர் கிடைக்காமல் இருப்பதும் ஒரு பிரச்சனையாக இருப்பதாக சொல்லியிருந்தாங்க. மேலும் ஏற்கனவே உள்ளே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து வீடுகளுக்கும் இந்த பால் மற்றும் உணவு போன்றவற்றை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காரணத்தினால தற்காலிகமாக சமாளித்து கொண்டு இருக்க முடிந்ததாகவும், ஆனால் மேற்கொண்டு தண்ணீர் வடிந்தால் மட்டும்தான் இயல்பு நிலை திரும்பக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிச்சிருந்தாங்க. இன்னும் பல்வேறு பகுதிகளில் மோட்டார்கள் மூலம் வைத்து இந்த தண்ணீர் வெளியேற்றக்கூடிய பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. அதே போல இந்த குறிஞ்சி நகர்,நேதாஜி நகர் போன்ற பகுதிகளில் இந்த தேங்கி இருக்கக்கூடிய மழை தண்ணீரை வெளியேற்றக்கூடிய நடவடிக்கைகளை சற்று துரிதமாக மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் சேகருடன் செய்தியாளர் சண்முகப்பிரியன், Sun News.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.